வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இந்த சாரீ வந்து செக்குடு சாரீ, நிறைய மல்டி கலரில் செக்குடு இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து த்ரெட் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் கிட்ட இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ அப்படி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா, மேட்சிங் ப்ளவுஸ் வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் காட்டியிருக்க சாரீ எல்லாமே பியூர் செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. பியூர் காட்டன் சாரீ தான். நார்மலாகவே செட்டிநாடு காட்டன் சாரீ பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, அதை மெயின்டைன் பண்ணுறது எப்படி எல்லாமே நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சாரியை நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, வேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமும் படுவாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு சாஃப்டாக, ஸ்மூத்தாக, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸிங்கிறதுனால கண்டிப்பாக பெரியவங்களுக்கு நீங்கள் இதை வாங்கி தரலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன மாதிரியான சாரீஸ் நம்ம போடுறோம், அதோட ரேட்டு என்ன, மற்றவங்களுக்கு நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ், இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி சாரீலாம் வருது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி என்ன ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சாரியை பற்றி சொல்கிறேன். நீங்கள் இந்த சாரியை ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, அதாவது எப்போவுமே வந்து நம்ம ஒரு சாரியை ஆர்டர் பண்ணும்போது, சாரியை இல்லை ஒரு பொருளை ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணி எத்தனை நாள்லேருந்து வரும்னு எதிர்பார்ப்பீங்க. இந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது, இல்லை கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகி வந்தது அப்படின்னா நாம் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தர மாட்டாங்க. அதனால் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம ஒரு பொருள் வாங்கும்போது அந்த ஓப்பன் வீடியோ எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் மறக்காமல் ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் டிசைன் எது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
அதே மாதிரி இது வந்து ஃபோனில் எடுக்கிற ஃபோட்டோ தான், அதனால் ஸ்லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று லைட்டாக டார்க்காகவும் இருக்கலாம், இல்லை லைட்டாக கொஞ்சம் லைட் கலர்லேயும் இருக்கலாம். அது வந்து நீங்கள் எப்படின்னா இப்போ கடையில் போய் எடுக்கும்போது லைட்டிங்கில் பார்க்கும்போது ஒரு கலரும், வெ நார்மல் வெளிச்சத்தில் வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்லைட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுதான் இந்த சாரியில் இருக்கும், வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி கட்டிக்கலாம், இல்லை ஸ்டார்ச் போடனாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.